bsnl நிறுவனம் அவங்களுடைய ப்ரீபெய்ட் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சலுகைகளை இப்போ அறிவிச்சிருக்காங்க. திடீர்னு இதை அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு தினத்தை கொண்டாடுறதுக்காக இந்த ஒரு சலுகைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன தினம், இந்த சலுகை வந்து என்னென்ன இருக்கு, அது எவ்வளவு நாளுக்கு வரலும் இருக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்கலாம். bsnl அப்படின்னு சொன்னாலே ரீசார்ஜ் திட்டங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப அதிரடியான ஆஃபர்ஸ் கொடுக்கறவங்க, ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்கறவங்க, ரீசார்ஜோடைய வேலிடிட்டி பிளான் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப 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 அதிகமான ஒரு வேலிடிட்டி இருக்கும். அவங்களுடைய கட்டணம் அப்படின்றது வந்து கம்மியா இருக்கும் அப்படின்றதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க இப்போ நிறைய சலுகைகளும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய 4G அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இடத்துல இப்ப கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த 5Gக்கான 5G கொண்டுட்டு வர்றதுக்கான வேலைப்பாடுகள்லயுமே bsnl நிறுவனம் ரொம்ப ரொம்ப மும்முரமா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு சார்பிலையும் இதுக்கு வந்து அதிகமான ஒரு ஒத்துழைப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் அன்னையர் தினத்தை கொண்டாடுற விதமா ப்ரீபெய்ட் திட்ட வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சலுகைகளை வழங்கியிருக்காங்க. இந்த சலுகை அப்படின்றது மே 7ல இருந்து மே 14ஆம் தேதி வரலுமே இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ என்ன சலுகை அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது bsnl உடைய செல்ஃப் கேர் இல்லைன்னா bsnl உடைய இணையதளம் மூலியமா வந்து நீங்க ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா அந்த வாடிக்கையாளர்களுக்கு நிறைய சலுகைகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது STV, PV போன்ற வவுச்சர்ஸ்க்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த STV என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டாரிஃப் வவுச்சர் அப்படின்னு சொல்றாங்க. PV அப்படின்னு பார்க்கும்போது பிளான் வவுச்சர். சோ இதுல வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு வந்து இருக்கும். இப்போ STVல நீங்க 599 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றீங்க. அதே மாதிரி PVல 997 ரூபாய்க்கும், அதே PVல நீங்க 2399 ரூபாய் இந்த மாதிரி ரீசார்ஜ்க்கு எல்லாமே வந்து நீங்க பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு 5% வரலுமே தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வவுச்சர் பிளான்ஸ்லாம் வந்துட்டு நிறைய வேலிடிட்டி டேட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. சோ இப்ப 300 நாட்களுக்கு வந்து உங்களுடைய பிளான் வேலிடிட்டி இருக்கும் அப்படின்னா அதை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அது எந்தெந்த திட்டங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பிளான் வவுச்சர்ல 1499க்கு நீங்க ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா இப்போ அதோடைய பிளான் வேலிடிட்டி வந்து அதிகரிச்சிருக்காங்க. அதாவது 365 நாட்களா வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது 335 நாட்களா இருந்தது. இப்போ வந்து 365 நாட்களா வந்து அதிகரிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு பிளான் வவுச்சர்ல நீங்க வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பிளான் வேலிடிட்டியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிளான் வவுச்சர்ல 1999க்கு வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பிளான் வேலிடிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 380 டேஸா வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட 15 நாட்கள் வரலுமே வந்து அதோடைய நாட்களை வந்து அதிகரிச்சிருக்காங்க. சோ இது முழுக்க முழுக்க அன்னையர் தினம் வரதுனால அதுக்காக இந்த ஒரு ஆஃபர் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ எல்லாருக்கூடையும் கால் மூலியமா கனெக்டடா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதா அவங்க தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே bsnl உடைய வெப்சைட்ல நீங்க போயிட்டு நீங்க இந்த ரீசார்ஜ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா bsnl உடைய செல்ஃப் கேர் ஆப்லயும் வந்துட்டு நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய bsnl இதுல வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சில்லறை கடைகள்ல கூட இந்த ஒரு ரீசார்ஜ் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து நீங்க வந்து இந்த ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. சோ எவ்வளவு நாட்களுக்குள்ள அப்படின்னு நீங்க ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே 7ல இருந்து மே 14க்குள்ள இந்த ரீசார்ஜ் வந்து நீங்க பண்ணியே ஆகணும். சோ அது வரலும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்படின்றது ஓப்பன் ஆகவும் இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.